ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் வைகை ஆற்றுல வந்து நம்ம தம்பி சாலமன் வந்து சூப்பரான வெறா மீன் பிடிச்சி காமிச்சிருக்காப்புல. அதோட ஸ்ட்ரைக்கெல்லாம் காமிச்சிருக்காப்புல பாருங்கள். சூப்பரான ஸ்ட்ரைக்காக இருக்கும். அந்த இதில் லைவாக பாருங்கள் எப்படி வந்து வெறா மீன் வந்து அடிக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் அடித்ததில் மிஸ் ஆயிடுச்சு. திருப்பி திருப்பி தம்பி ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாப்புல. திருப்பி செகண்ட் அட்டம்ப்ட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி அதே இடத்துல போடுவாப்புல வெறா மீன் பிடிக்கிறதுக்காண்டி. நம்ம சேனலில் வந்து வெறா மீன் தான் இப்போ ரெகுலராக நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஸ்ட்ரைக் பாருங்கள், இதுவும் பயங்கரமான ஒரு ஸ்ட்ரைக்கு தான். பக்கத்தில் வந்து விட்டுரும், நல்ல ஸ்ட்ரைக்கு. ஆனால் மீன் விட்டுருச்சு. என்னன்னா சரியாக எடுக்கலை அந்த மீன், அதாவது ஃப்ராகை வந்து கரெக்டாக பிடிக்கலை தம்பி. அதுக்கப்புறம் அந்த இடத்த வந்து லொக்கேஷன் மாற்றிட்டு வேறு இடத்துல ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாப்புல. அடுத்த லொக்கேஷனில் கரெக்டாக ஒரு மீனை பிடிச்சி நம்ம சேனலுக்கு காமிச்சிருப்பாப்புல.
டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து இல்லைன்னா கிடைக்காது.
தம்பி வந்து ஜானோட தம்பி தான் சாலமன். இவரும் நல்லா மீன் பிடிக்கிறவர். ஃபஸ்ட் டைமாக ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலுக்கு வீடியோ கொடுத்துருக்காப்புல. பரவாயில்ல, சூப்பராக எடுத்திருக்காப்புல. பாருங்கள், ஒரு நல்ல சைஸான வெறா மீன் தான். நம்ம வைகை ஆற்றுல வந்து இப்போ தண்ணி கம்மி ஆயிடுச்சு.
ஏன்னா இதில் காமிச்சேனா
இப்போ இனிமேல் ஃபுல்லாக விராலோட வேட்டையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விரால் மீன் தான் இனிமேல் தேடி போய் பிடிக்கணும். ஜிலேபி எல்லா மீனும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தண்ணி இல்லாதனால அழிஞ்சிருச்சு.
சரியான ஆள்னே.
பார்ப்போம், நம்மளோட சேனலுக்கு ரெகுலராக வீடியோ வரும் பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு சைஸான மீன் தான். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.